கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு. உங்களுக்கு இழப்பு இல்லையா?
எங்க கூட்டணியில் எங்க எங்க கூட்டணியில் எங்க
உங்க கூட்டணியில தானே இருந்தாரு. பாஜக உங்களோட இருக்குன்னா பாஜக கூட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா உங்க கூட்டணி தானே
அப்படி இல்லை. இந்த கூட்டணி என்பது இறுதி கட்டத்தில் தான் அது வந்து முடிவாகும். இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவாக பேசுறதே தவறு. அது மாதிரி பேசக்கூடாது. எரியாளர் எது வேணாலும் கேட்குறேன்னு கேட்கக்கூடாது. பாவம் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் சொல்ற தேவையில்லாத பேசாத.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒன்றாவது தெருவில் 12 லட்சம் ரூபாயிலாம், அதே மாதிரி 20வது வார்டில் பழைய விளாங்குடி பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு 5 லட்சம் ரூபாய் இன்னொரு போர்வெல்லும், சுக்கநாதபுரத்தில் புதிய கலையரங்கம் அமைப்பதற்கும் 12 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார். இப்போ உங்க கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு. உங்களுக்கு இழப்பு இல்லையா?
எங்கள் கூட்டணியில் எங்க எங்கள் கூட்டணியில் எங்க
உங்க கூட்டணியில தானே இருந்தாரு. பாஜக உங்களோட இருக்குன்னா பாஜக கூட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா உங்க கூட்டணி தானே.
அப்படி இல்லை. அவர் வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதாவோட, அதாவது கூட்டணி என்பது இப்போதும் சொல்கிறோம், நான் ஆரம்ப காலத்திலேருந்து நான் சொல்லிட்டு வர்றதுதான் பொதுச் செயலாளர்னு சொல்கிறாரு. இந்த கூட்டணி என்பது இறுதி கட்டத்தில் தான் அது வந்து முடிவாகும். ரெண்டு பேர் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படியே தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படி தான். தேர்தல் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் வாக்குகள் சிதறாமல் அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்தி ஆட்சிக்கு வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் அதை சரியாக பயன்படுத்தி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த தேர்தலில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த 7ஆம் தேதி புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார். பல மாவட்டங்களுக்கு பல தொகுதிகளுக்கு சென்று வருகிறார். எங்கு பார்த்தாலும் மக்கள் கடலிலே அவர் நீந்தி வருகிறார். தமிழகத்துக்குள்ளே கடல், மக்கள் கடல் கூடியதோ கடல் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி தமிழகத்து அதாவது கிராமப்புறங்களில் கூட மக்கள் அலை அலையாக வர்றாங்க. இது பெருத்த ஆதரவை கொடுக்கிறது. இருந்த போதிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது திண்ணமான ஒன்று, உறுதியான ஒன்று. மக்கள் மனநிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்கணும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தருவார். ஏற்கனவே அவர் 4 ஆண்டுகள் 3 வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார். மிக சிக்கலான சூழ்நிலையில் கூட தமிழகத்தை, தமிழக மக்களை காப்பாற்றியிருக்கிறார். எனவே நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் அவரை மக்கள் நம்புகிறார்கள். இந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து இப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் சொன்னதுங்க, பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கிறோம், மற்ற கட்சிகள்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி கொண்டிருப்ப மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே எது எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கள் பக்கம், மக்கள் அதிமுக பக்கம். எனவே வருகிற தேர்தலும் அதிமுக தான் வெற்றி பெறப் போகிறது. சொல்லுங்க.
இல்ல சார், அதிமுக வெற்றி பெறணும்னா அதுக்கான உங்களுக்கு கூட்டணி பலம்ங்கிறது குறைஞ்சிட்டு வருதுல்ல சார்.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்,
சவுத்துல வந்து ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு பலம் இல்ல, உங்களுடைய வாக்கு எல்லாம் குறையுதுங்கிறது இருக்கு. அப்ப ஓ பன்னீர் என்ன எதுக்கு
உங்கள் பேரை மென்ஷன் பண்ணவா? இல்லை சார், நீங்கள் சொல்கிறது கருத்து. நான் தான் சொல்கிறேன், இது வந்து இந்த காலகட்டம் என்பது இன்னும் 6, 7, 8 மாதங்கள் இருக்குது தேர்தல்.
ஒரு வருஷம் முன்னாடியே பாஜகவோட அறிவிச்சிட்டோம்
சொல்கிறேங்க, அது அவங்க சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. அந்த மாதிரி இணக்கமாக வர்ற கட்சிகள் எங்கள் பொதுச் செயலாளர் உடைய அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்லுவார். அதுக்கு ஏற்ற மாதிரி வர்ற கட்சிகளை சேர்த்துக்கொள்வது வழக்கமான உண்டு. எனவே அது தேர்தல் நேரத்தில் தான் எதுவுமே, அது அந்த சீட்டு பேர இருக்குது, தொகுதி எந்த தொகுதியில் போட்டியிடுறது இருக்குது, இது பல இது இருக்குது. நீங்கள் எல்லாம் சின்ன நம்ம நெறியாளர் வந்து வயது கம்மியாக இருக்கு, அதனால் உங்கள் அனுபவம் தெரியல. அனுபவமான பழைய அவங்ககிட்ட கேளுங்க, நெறியாளர் கேட்டுக்கங்க. எந்த தேர்தல் கட்டத்திலையும் கடைசி நேரத்தில் தான் தேர்தல்.
சார், அது முடிவாகும் சார்.
பேரறிஞர் அண்ணா வந்து, நான் சொல்கிறேன், பேரறிஞர் அண்ணா வந்து 67 யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டணி வந்தாங்க.
சரி, இப்ப திரும்ப ஓபிஎஸ் வந்துருவாரா? கடைசி நேரத்துல முடிவு பண்ணுவீங்களா திரும்ப?
முரண்பாடு கட்சிகள். அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முரண்பாடு, முஸ்லீம் லீக்குக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திரா கட்சிக்கும் முரண்பாடு, சுதந்திரா கட்சி, இப்படி பல கட்சிகள் முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்தது. அது மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் சீட்டுகள் பேரம் பேசுறது கூட பிரியலாம். எனவே இதையெல்லாம் இப்போ கணக்கு இல்லை. இப்போ மக்களை சந்திக்கணும், மக்களுடைய மனநிலை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு கூட்டணி என்பது அவசியம் தேவை. ஆனால் மக்களுடைய பார்வை தான் அதில் மெயின். யார் இந்த நாட்டை ஆளணும், தமிழகத்துக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று நினைக்கின்ற பொழுது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எங்களை பார்க்கின்ற பொழுது மக்களை பல தேர்தலில் பார்த்துருக்கோம். பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. எங்கள் புரட்சி தலைவரும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார், புரட்சி தலைவர் அம்மாவும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. மக்களை பார்க்கின்ற பொழுதே எடை போட்டுருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றார். மக்களுடைய மனநிலை ஏதோ தானோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அவர் பதில் சொல்கிறார்.
அவருடைய மக்களுடைய மனநிலையை அவர் எடுத்து சொல்றார். இந்த பணி தான் அந்த தேர்தல் நடக்குது. இந்த மக்களுடைய உணர்வு தான் தேவையை ஒழிய இந்த உணர்வுகளை சிந்தாமல் சிதறாமல் வாக்காளர்களாக ஆக்கி அவங்கள ஓட்டு போட வைக்க வேண்டியதற்கு தான் கழகத்தில் இன்னைக்கு வாக்குச்சாவடி முகவர்கள்னு கொண்டு வந்து அவங்களை கிளைக்கழக செயலாளர்னு போட்டு 68,000 கிளைக்கழகங்களை இன்னைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உருவாக்கி இருக்கிறார். எந்த கட்சியிலையும் கிடையாது. ஒரு பூத்து கமிட்டிக்கு 9 நிர்வாகிகளை போட்டு அவருங்க கீழே அந்த பகுதியில் இருக்க வாக்காளர்களை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அன்வர் ராஜா மாதிரி
சார், இப்போ வெளியில போனவரு
சார், ஓபிஎஸ்
சார், அன்வர் ராஜா
வெளியில
வந்து சிஎம் போய் பார்த்துருக்காரு சார்.
மாதிரி
சிஎம் போய் பாக்குறாரு,
பிஜேபியில இருந்து வெளியில வந்த உடனே அவர் வீட்டுல போய் பார்க்குறாரு. அவர் மகன் வந்து பூ கொடுத்து வரவேற்கிறாங்க. இதனால வந்து தென் மாவட்டத்துடைய ஓட்டுகள் சிதறுன்னு சொல்லி பேசுறாங்க.
இல்ல, 24 மணி நேரத்துல 3 தடவை பார்த்துட்டாரு ஓபிஎஸ் வந்து சிஎம்.
ஏங்க எத்தனை தடவை பார்த்தானுங்க, நான் சொல்லிட்டேன். அவர் எத்தனை அது வந்து ஒருத்தரை போய் பார்க்கறது வைக்கிறது புதுசாக பார்க்குறாங்க வைக்கிறாங்க பேசுகிறாங்க, அது அவருடைய கொள்கை, அவருடைய எண்ணம்.
எதுவும் மாறலாங்கிறாரு. வெளியே வந்து எதுவும் மாறலாங்கிறாரு, நிரந்தர எதிரி இல்லைங்கிறாரு.
அவரை அதை நீங்கள் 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 எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எந்த அவர் சொல்ல அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அவர் தான் சொல்றாரு சார்.
எப்படிங்க மனநிலை மாறணும்? எங்கள் மனநிலையை சொல்லிட்டோம், எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டோம், எங்களுடைய கருத்துக்களையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டோம்.
இதனால தென் மாவட்டத்துல ஓட்டுகள் சிதறுமா? அதிமுக ஓட்டுகள்.
எங்கள் அம்மா புரட்சி தலைவர் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ, எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ, அம்மாட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ, தலைவர்கிட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தமிழக மக்கள், அதே போன்ற அன்பை இன்றைக்கு தமிழக மக்கள் போகிற இடங்கள்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடிகிட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. உங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது, மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கனாலே அவங்க மனநிலையில் மாற்றம் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். நீங்கள் அவங்க சந்திச்சாங்க, அவங்க 3 தடவை சந்திச்சாங்க, 4 தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கெல்லாம் நான் போக விரும்பல.
ஓபிஎஸ் வெளியே உங்களுக்கு வருத்தம் இருக்கு, உங்களுக்கு வருத்தம் இருக்குல்ல?
அது போகிறத பற்றி இல்லை. நீங்கள் ஏன் அதை கவலைப்படுறீங்க?
சார் உங்க கூடயே இருந்தாரு, நிலைமையில சரி பண்ணி வச்சிருந்திருக்கணும்.
25 வருஷம் உங்க அம்மாவுடைய நேரடி.
உங்களுக்கு தலைமையாளா இருந்தாரு, உங்களுக்கு வழிகாட்டுகளா இருந்தாரு. இப்படி விட்டுட்டீங்களே, உங்களுக்கு மனது வலிக்கலையா? பாவமா இல்லையா சார்? பெரிய மனிதர், பெரிய தலைவர்,
பாவம் இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவாக பேசுறதே தவறு. அது மாதிரி பேசக்கூடாது. எரியாளர் எது வேணாலும் கேட்குறேன்னு கேட்கக்கூடாது. பாவம் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல விட்டுட்டீங்களே சார் எல்லாரும்.
அவ சொல்ற தேவையில்லாத பேசாத. அப்புறம் நெறியாளர் கோவப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்க. வார்த்தை வந்து இவ்வளோ அளந்து பேசணும். நீங்கள் நல்லா ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட, பொறுப்பான ஆள்கிட்ட கேட்குறீங்கன்னா பொறுப்பாக கேளுங்க. யாரை பற்றியும் அது நீ சொல்லிய உன்கிட்ட
உங்க கட்சி தொண்டர்களே ஒரு பாவம் தான் சார் சொல்றாங்க, பரிதாபம்ன்ற வார்த்தையை உச்சரிக்கிறாங்க. அந்த வார்த்தையை தான் நான் உச்சரிக்கிறேன் உங்கள்ட்ட.
நீ அதை போய் நான் என்ன சொல்கிறேன்
சார், இல்லைன்னா இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் இப்ப பிரியுதுன்னு எல்லாரும் பொதுவா பேசுறாங்க. ஏன்னா விஜய் அதிமுக வரலன்னு சொல்றாரு, ஓபிஎஸும் வெளியில போறாரு, சேர்க்க முயற்சி செஞ்சு வெளியில போறாரு. அந்த அடிப்படையில எல்லாரும் கேக்குறாங்க, அதிமுகவுடைய பலம் குறையுமா இல்ல கூடுமான்னு கேக்குறாங்க.
தம்பி, மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள்.
ஜனநாயகத்தின் காவலர்கள். நான் என்ன சொல்கிறேன், அவர்களுடைய தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதுக்கு இன்னும் காலங்கள் இடம் நிறையா இருக்குது, 8 மாதங்கள் இருக்குது. 8 மாதத்துக்கு முன்னால் இங்கே போயிட்டாங்க அங்கே போயிட்டாங்கன்ற அளவு கொள்றது தவறு. இப்போ நான் இதை திறந்திருக்கேன். அடுத்த முறை உங்களை சந்திக்கும் போது நான் பேசுகிறேன். வணக்கம்.